நண்பர்களுக்கு வணக்கம். இது நமச்சிவாய ஜோதிடம். சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 29/3/2025 நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி ஏற்கனவே மேசராசிக்கு என்னுடைய பதிவு செஞ்சிருக்க. இப்போ நாம் பார்க்கக்கூடியது ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் அடங்கியுள்ள நட்சத்திரங்கள் கிருத்திகை 2, 3, 4, 3 பாதங்கள் மொத்தம். அதற்கடுத்தது ரோகிணி 4 பாதங்கள். அதற்கடுத்தது மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் வரை அமைந்துள்ள ராசி மண்டலம் ரிஷபராசி. சரி, ரிஷபராசி சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? ஜென்மத்தில் குரு இருக்கிறார் ஏற்கனவே. சார் ஜென்மத்தில் குரு எப்படி உங்களுக்கு 8 குடைவன், 8 11 குடையவன் குரு பகவான் லக்கணத்தில். பிரச்சனைகள் இருந்தாலும் சிறு சிறு தீர்வுகளை கண்டிப்பாக கொடுக்காமல் போவதில்லைன்னு சொல்லலாம். இப்போ இதனால் சில பிரச்சனைகள், வழக்குகள், தேவையில்லாத மருத்துவ செலவுகள் எல்லாம் வந்திருக்கலாம். வரக்கூடிய காலகட்டம் தான். சரி, உங்களுடைய ராசிக்கு 9, 10 குடைய தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்ற சனி பகவான் 11ஆம் இடத்துக்கு வரப்போறார். இப்போ உங்க ராசிக்கு மிக நன்மையை செய்யக்கூடிய கிரகங்கள்ல சனிதான் முதன்மையான இடத்தை பிடிப்பார். அதற்கடுத்ததுதான் புதன். புதன் 2, 5 குடையவனாக வருவார். சனி பகவான் 9, 10 குடையவராக வருவார். சரிங்களா? கேந்திரம் பிளஸ் திரிகோணம். தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்ற சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறார். இது மிகப்பெரிய யோக காலம். என்ன சார் யோகம் செய்யும்? செய்யற தொழில் அற்புதமா இருக்கும், டாப் கிளாஸ் அப்படின்னு சொல்லலாம் இந்த சனி பெயர்ச்சி. இப்போ நல்ல யோகமான காலகட்டத்தில் தான் நாம் இருக்க போறோம். இந்த யோகங்கள் எப்படி நடக்கும்? நல்ல தொழில், தந்தையால் முன்னேற்றம், தந்தையால் லாபம். இப்போ தந்தையுடைய சொத்து ஏதாவது பிரிக்காமல் இருக்குது, கண்டிப்பாக பிரிச்சுக்கலாம். தந்தையோட சொத்து நமக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ தந்தை வழியில் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டம் இது. இதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்போ இந்த சனி பெயர்ச்சி மிகப்பெரிய யோகத்தை செய்யும். அப்போ குரு பகவான் 2ஆம் இடத்துக்கு போறார். இந்த சனி பெயர்ச்சி 2.5 ஆண்டுகள். இந்த 2.5 வருஷத்துல குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து 2ஆம் வீட்டுக்கு தனஸ்தானத்துக்கு போவார். அப்போ வாழ்க்கை, குடும்பம் இதெல்லாம் ஏதோ ஒரு வகையில கண்டிப்பா அமைஞ்சிடும். ஸோ குடும்பத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறவங்க, திருமணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறவங்க, இந்த காலகட்டமே சிறப்பு தான். லக்கணத்தில் நின்ற குரு பகவான் 7ஆம் வீட்டை பார்ப்பது சிறப்பு தான். அப்போ 11இல் சனி பகவான் 9, 10 குடைவன் 11ஆம் இடத்துக்கு வரும் பொழுது கண்டிப்பாக தொழிலால் முன்னேற்றம், லாபங்கள் கண்டிப்பாக உண்டு.
அப்போ திருமண வாழ்க்கை அடுத்த வாழ்க்கைக்குள்ளே போகிறது, பொருளாதார முன்னேற்றத்துக்குள்ளே போகிறது, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். சிறு சிறு மன கஷ்டங்கள் வரும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் சிறிது பாதிக்கப்படலாம். அல்லது உங்களுக்கு மன ரீதியான சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகுமே தவிர தோல்வி அடைய மாட்டீங்க. சரி, ரிஷப ராசிக்காரர்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். 5ஆம் இடத்தை சனி பார்ப்பார். அப்போ குழந்தைகளால் சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்படும். இப்போ படிக்கிற குழந்தைங்க உயர்கல்வி படிக்கிறவங்க ரிஷபராசியில் இருக்கும்போது படிப்பில் அதிக நாட்டத்தை செலுத்தணும். கொஞ்சம் ஸ்லோவாக வரும். ஏன்னா குரு மாறினாலும் குரு அதனுடைய பார்வை 5ஆம் இடத்த பார்வை போயிடும். அப்போது படிப்பில் கொஞ்சம் நாட்டத்தை செலுத்த வேண்டும். படிப்பில் கொஞ்சம் கவனமாக நாட்டம் செலுத்தணும். சனியுடைய படிப்பான டெக்னிக்கல் சம்பந்தமான படிப்பாக இருந்தால் கொஞ்சம் சப்போர்ட்டிவ் பண்ணிடுவார். இருந்தாலும் படிப்பில் கொஞ்சம் நாட்டத்தை செலுத்துங்கள். சனியினுடைய மிகப்பெரிய 7ஆம் பார்வை அங்கதான் விழுகும். 3ஆம் பார்வையாக ராசியே பார்ப்பார். சிறு சிறு சங்கடங்கள் வந்தாலுமே கண்டிப்பாக ஜெயிப்பீர்கள். அதை அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்குரிய 8ஆம் இடத்தை சனி பார்ப்பார். இந்த சின்ன சின்ன விரயங்கள் பயணங்கள் கண்டிப்பாக செய்வார். இந்த பயணத்தால் லாபம் உண்டா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. இந்த பயணத்தால் லாபம் உண்டான்னு கேட்டால் கட்டாயம் ஒரு லாபத்தை கொடுத்தே தீருவார் சனி. ஏன்னா அவர் நிற்கிறது 11 லாபஸ்தானத்துல, பார்க்கறது ராசிக்கு 8ஆம் இடத்தை. அப்போ பயணத்தால் ஒரு வருமானத்தை கொடுத்துருவார். 8 11 தொடர்பு. இப்போ வழக்காடு மன்றத்தில் ஏதாவது கேஸ் இருந்தால் அந்த கேஸில் ஜெயிப்பீங்க. ஏன்னா தர்ம கர்மாதிபதியே 11ஆம் இடத்துக்கு போறார். உபஜய ஜானத்தில் வெற்றி செய்ய ஸ்தானத்துக்கு போறார். அபிலாசிகள் நிறைவேறும் இடம். இப்போ கண்டிப்பாக ரிஷப ராசி நல்ல யோகமான காலகட்டம் என்றே சொல்லலாம். ஸோ எல்லோரும் எப்போதும் நன்றாக இருக்க வேண்டுங்கிறத எங்களுடைய எண்ணம். ஸோ அனைவரும் எல்லா வல்ல இறைவனாகிய சிவபெருமானின் ஆசீர்வாதத்தோடு நலமுடன் வாழ்வீர்கள். இந்த சனி பெயர்ச்சி ரிஷப ராசிக்கான பதிவு இது. மிக மிக அற்புதமாக வாழக்கூடிய காலகட்டம். செய்யற தொழிலில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எந்த கேள்வியாக இருந்தாலும் பதில் போடுறேன், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, பதில் சொல்கிறேன். ஸோ அனைவரும் வாழ்க வளமுடன் என என் அம்மையப்பனை இந்த நேரத்தில் பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.